ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எனக்கு இந்த வாரம் ஜெவந்தியும் மறிக்கொழுந்தும் தாங்க கிடச்சிது. அதனால் எல்லா சாமி ஃபோட்டோக்கும் ஜெவந்தியும் மறிக்கொழுந்தும் எல்லா ஃபோட்டோக்கும் வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு தீபம் ஏற்றிட்டு, தீபம் ஏற்றினோன்னா காமாட்சி விளக்கில் வந்து எப்பொழுதும் 4-5 கற்கண்டு போட்டு விளக்கேற்றுங்க. அது வந்து ஐஸ்வர்யத்தையும் நன்மையும் தரும். நான் எப்பொழுதும் அதுமாரி தான் கற்கண்டும் போட்டு விளக்கேற்றி வச்சுக்குவேன். நீங்களும் ஏற்றி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்தில் நான் விளக்கேற்றுறதுனால 5 விளக்கு ஏற்றிக்கிட்டேன். 5 பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து சாமிக்கு வந்து ஏலக்காவும் கல்கண்டு பாலும் தாங்க வச்சேன். வேறு ஸ்வீட்லாம் ஒன்றும் செய்ய முடியல, நேரம் ஆயிடுச்சுங்கிறதுனால. எப்பொழுதும் ராகு கால நேரத்தில் வந்து வீட்டில் வந்து துர்க்கை அம்மனுக்கு வந்து விளக்கேற்றக்கூடாதுங்க. ஏன்னா ராகு காலத்தில் விளக்கேற்றி சாம்பிராணி போட்டால் வீட்டில் கலகம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பொழுதும் ராகு காலத்தில் வந்து துர்க்கை அம்மனை வந்து கோயிலில் போய் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டுருங்க. அது அதிக நன்மையை தரும். வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும்போது மருதாணி விதை, குங்குளியம் சாம்பிராணி இதை போட்டிங்கன்னா அதிக நன்மையை தருங்க. இன்னைக்கு அதிக நன்மையை தரும். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நான் வந்து குத்து விளக்கு பூஜை வழிபாடு செஞ்சேங்க. குத்து விளக்கு பூஜை செஞ்சேன்.